எங்கே ஏதோ பிரச்சனை என்றால் என் தலையை ஏன் உருட்ட வேண்டும்? இதுதான் சமீபத்தில் ஹன்சிகாவை சூழ்ந்திருக்கும் கேள்வி. வேறொன்றுமில்லை, romeyo juliet படத்தில் இவரும் jayam ravi ஜோடியாக நடித்து வருகிறார்கள் அல்லவா? படத்தில் டண்டனக்கா என்ற ஒரு பாடல் வருகிறது. இதை TR ஸ்டைலில் உருவாக்கிவிட்டார்கள். இந்த பாடலுக்கு jayam ravi ஹன்சிகாவும் லுங்கி டான்ஸ் வேறு ஆடியிருக்கார்கள். இந்த பாடலுக்கு எதிராக T.Rajendar வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் யூனிட்டுக்கு. அந்த பாடல் என் புகழுக்கு களங்கம் விளைவிப்பது போல அமைந்திருக்கிறது. அதனால் அந்த பாடலை படத்திலிருந்து நீக்க வேண்டும் என்பதுதான் அவரது கோரிக்கை. இதில் எங்கிருந்து சிக்கினார் ஹன்சிகா? இவரும் simbu வும் காதலித்து வந்த நேரத்தில் TR வீட்டுக்கு போய் அவர் காலில் விழுந்து ஆசி வாங்கி வந்தார் ஹன்சிகா. அதற்கு புறம் TRும் அரசல் புரசலாக தன் மகன் யாரை விரும்பினாலும் கல்யாணம் செய்து கொள்ளட்டும், வரப்போகிற மருமகள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவராகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியமெல்லாம் இல்லை என்று கூறியிருந்தார். இப்போது அவரையே கிண்டல் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு பாடல் ஹன்சிகா ஏன் ஆடினார், இது simbu வின் மீதுள்ள வெறுப்பில் தான் என்றெல்லாம் கதை கட்டிவிட்டார்கள். அதை அவதூறை சமாளிக்க முடியாமல் தான் இப்படி கவலைப்பட்டு விட்டாராம். படத்தில் அந்த பாடல் வராமலே இருந்துவிட்டால் கூட பழி பாவமில்லை என்று அவர் புலம்பி வருகிறாராம். ஹன்சிகாவின் மனக்கவலை புரியாமல் அந்த பாடலை எப்படியாவது படத்தில் சேர்த்து விட வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறார்கள். யார் ஆசை நிறைவேறுமோ? மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிளஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்யவும்.